Hello everyone, welcome to my channel. இந்த வீடியோவில் மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை வரை Osho அவர்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மா அப்படின்னா என்ன, உடல்னா என்ன, மனம்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஆன்மானா என்ன அப்படின்றது ஒரு புரியாத ஒரு விஷயமாக இருக்குது. Osho வோட கருத்துப்படி ஆன்மா அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல் உயிர் இரண்டுமே ஒரு கோளின் இரு முனைகளாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அதற்கப்புறமாக உணர்வின் ஈர்ப்புக்கு உட்பட்ட ஆன்மாவின் ஒரு பகுதியே உடல், உணர்வின் ஈர்ப்புக்கு அப்பாற்பட்ட உடலின் ஒரு பகுதியே ஆன்மா. கண்ணுக்கு புலப்படாத உடலே ஆன்மா அப்படின்னும் சொல்லலாம். புலப்படும் ஆன்மாவே உடல். இவை இரண்டும் வெவ்வேறான விஷயங்கள் அல்ல, இரண்டும் வேறுபட்ட அடையாளங்களும் அல்ல. ஒரே அடையாளத்தில் ஒரு வேறுபட்ட நிலையின் அதிர்வுகள். Osho வோட வார்த்தைகள் வந்து கொஞ்சம் நம்மளை குழப்பக்கூடியதாக இருக்கும். ரொம்ப ஆழ்ந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதோட உட்கருத்து என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். என்ன சொல்கிறாருன்னா, கண்ணுக்கு தெரியாத உடலே ஆன்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் புலப்படும் ஆன்மாவே உடல் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ உடலை ஒரு விஷயம் பாதிக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது ஆன்மாவிலையும் ஒரு அதிர்வை ஏற்படுத்தும். ஒரு ஆன்மாவில் ஒரு விஷயம் வந்து ஒரு பாதிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பாக உடல்லையும் தெரிய வரும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஒரு குளத்தில் வந்து ஒரு கல் எறிகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கல் வந்து விழுகிற இடம் மட்டும் பாதிப்படையலை, அதோட அதிர்வு அலைகள் வந்து பரவிட்டே இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த அதிர்வுகள் இந்த நம்ம செல்லுலையும் வந்து பரவ ஆரம்பிக்கும். ஸோ இரண்டுமே வந்து ஒரு கோளின் இரண்டு முனைகள் அப்படின்றத சொல்கிறாங்க. ஒரு கோளை நீங்கள் ஆட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எதிர்முனையிலையும் ஒரு அசைவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது ரெண்டுமே வந்து ரொம்ப கனெக்டடான ஒரு விஷயம். அதனால உடலில் வந்து ஒரு நோய் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து உடல் அளவில் மட்டும் பார்த்து அதுக்கு மருந்து கொடுத்தா போதாது அப்படின்றத சொல்கிறாரு. உள்நோக்கியும் நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். அதற்கு மருந்தாக நம்ம தியானத்தை தான் கொடுக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா மருந்து வந்து பகுதி பகுதியாக மனிதனோட நோயை பார்க்குது. இப்போ தலைவலினா தலையை மட்டும்தான் பார்க்குது, அதற்கேற்றமாக ஒரு மருந்தை வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் தியானம் வந்து அந்த உடல் முழுவதுலேயுமே ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, உடலே ஒரு நோயாக இருக்குது அப்படின்றத தியானம் வந்து பார்க்குது அப்படின்றத சொல்கிறாரு. ஸோ எப்பயுமே மருத்துவம் அப்படின்றது அவங்க மருந்தும் கொடுக்கணும், உடலுக்கு தேவையான தியானமும் கொடுக்கணும். அந்த மனதை வந்து சரி செய்யறதற்கு ஒரு மனநல ஆலோசகரும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு நீண்ட நாள் நோய்கள்லாம் ஏற்படுது இல்லையா, அந்த நோய்களுக்கு மிகப்பெரிய காரணமாக இருப்பது மனமாக தான் இருக்குது. ஏன்னா மனம்தான் எல்லாத்துக்குமே காரணம். ஒரு நோய் ஏற்படுறதற்கும் அந்த நோய் சரியாகிறதற்கும் மனம் வந்து ஒரு முக்கிய பங்காற்றுது அப்படின்றத சொல்கிறாங்க.
ஆனால் எல்லாருமே வந்து இந்த அலோபதியாக இருக்கட்டும், இல்லை அக்குபஞ்சர், தமிழ் மருந்து, இல்லை ஆயுர்வேதா, எது வேணால் எடுத்துக்கோங்க, எல்லாமே உடல் சார்ந்ததாக இருக்குது. உடலுக்கு மட்டும்தான் நோய், அந்த உடலை மட்டும்தான் சரி பண்ணணும் அப்படின்றத பார்க்குறாங்க. ஆனால் மனம், ஆன்மா இப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்னாலையும் ஒரு உடலுக்கு வந்து நோய் ஏற்படலாம், அது ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம், மூல காரணம் வேற ஒன்றா கூட இருக்கலாம் அப்படின்ற ஒரு புரிதலே இல்லாமல் இருக்குது அப்படின்றத சொல்கிறாரு. ஒரு மருத்துவமனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் 3 பேர் வந்து முக்கியம் அப்படின்றத சொல்கிறாங்க. உடலை வந்து சரி செய்யக்கூடிய மருத்துவர், மனதை சரி செய்யக்கூடிய மனநல ஆலோசகர் இருக்கணும். அதற்கப்புறம் ஆன்மாவை சரி செய்யக்கூடியதற்காக யோகா, தியானம் பயின்ற ஒரு ஆசிரியரும் ரொம்ப முக்கியம். இவங்க 3 பேரும் கூட்டாக இருந்து தான் அந்த நோயாளியை வந்து அவங்க பார்க்கணும், அந்த நோயை சரி செய்யறதற்கு உதவணும் அப்படின்றத Osho சொல்கிறாங்க. Osho அவர்கள் சொல்கிறாங்க, உடலின் மையத்தில் இருக்கக்கூடியது தான் இருத்தல் அப்படின்றது, அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடியது இதயம் அப்படின்றது, அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய வட்டத்தில் மனம் அப்படின்றது இருக்குது, அதற்கும் அடுத்ததாக இருக்கக்கூடிய வெளி வட்டத்தில் தான் உடல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. இருத்தலில் ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை உங்கள் மனதில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது உடலை போய் அடையிறதற்கு முன்னாடி இந்த இடத்துல எல்லாம் ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்திட்டு தான் அங்கே போகுது அப்படின்றத சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு இன்டர் கனெக்டடாக தான் இருக்குது, இன்டர்லிங்க்டாக தான் இருக்குது. இது எல்லாத்தையுமே முழுமையாக நம்ம பார்த்தோம்னா தான் ஒரு நோயை வந்து முழுவதுமாக நம்மளால் சரி செய்ய முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஒரு இடத்துலேருந்து ஒரு செடியை வந்து நீங்கள் பிடுங்கி எறியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல அதோட வேர்லேருந்து அதை எடுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யணும். இப்போ இருக்க மருத்துவங்கள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த தண்டு பகுதியை மட்டும் எடுத்துடுறாங்க, இல்லை ஒரு இலையில தான் பிரச்சனைனா இலையை மட்டும் எடுத்துடுறாங்க, அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் மறுபடியும் அந்த இடத்துல அந்த பூவும் இலையும் வரும்போது அதே நோய் தன்மையோடு தான் வருது. ஸோ ரூட் காஸ் என்ன அப்படின்றத பார்க்கணுன்னா இது நாளையுமே நீங்கள் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. இருத்தல், மனம், உடல், இதயம், இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தான் அந்த நோயை சரி பண்ண முடியுங்கிறாரு. இப்போ உடலுக்கு ஒரு நோய் ஏற்படுது அப்படின்னா ஒரு மருத்துவர் மருந்து எழுதி தர்றாரு அப்படின்னா அந்த மருந்தை வந்து நீங்கள் எடுத்துக்க தான் வேணும் அப்படின்றதையும் Osho சொல்கிறாங்க. அந்த மருந்தை எடுத்துக்கும் போது என்ன நம்ம உணர்வோடு எடுத்துக்கணும் அப்படின்னா அந்த நோயை நம்ம ஒரு பகையாளி போல் பார்க்கக்கூடாது. அதை நம்ம முதல்ல அந்த நோயை ஏற்றுக்கணும். ஆமாம், இந்த உடலுக்கு ஒரு தலைவலி வந்து விட்டது, இல்லை ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, இதை நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கணும். நம்ம உடலே இயற்கையாக அந்த நோயை வந்து சரி செய்வதற்கான ஒரு போராட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கும். ஆனாலும் அந்த போராட்டம் வந்து பத்தாமல் இருக்கும். அதனால இந்த மருந்து அப்படின்ற ஒரு பலத்தையும் சேர்த்துக்கிட்டு நம்மளோட இயற்கையினால் ஏற்படக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பாற்றல் ப்ளஸ் இந்த மருந்தின் மூலமாக கொடுக்கக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றல், இது இரண்டையுமே வச்சுட்டு அந்த நோயை வந்து சரி செய்ய முயற்சிக்கணும். இதில் வந்து ஒரு பகையாளி ஒரு எதிரியை வந்து அழிப்பது போல நம்ம வந்து அந்த நோயை பார்க்கக்கூடாது அப்படின்றத சொல்கிறாங்க. நம்ம உடலை தள்ளி இருந்து பார்க்கணும். ஒரு நோய் இருக்குது, நம்மளால் சரி செஞ்சுக்க முடியல, நம்ம மருந்து எடுத்துக்கிறோம், இந்த இரண்டு துணையோட நம்ம வந்து அந்த நோயை எதிர்கொள்கிறோம் அப்படின்றத சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு மரத்தில் இலை அசைவது போல் நம்ம வந்து இருக்கணும்னு சொல்கிறாரு. ஒரு உடல் ஒரு நோய் இருக்குது அப்படின்னா ரொம்ப அதற்காக உடலை வந்து பதற்றப்பட வைக்கக்கூடாது.
இது சரியாயிரும், இது ஒன்றும் கிடையாது, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இது சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நம்ம சொல்லிக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா உடலில் நோய் இருக்குது அப்படின்னா மனம் கண்டிப்பாக ஒரு பதற்றத்தை வந்து உணரும். இந்த பதற்றம் வந்து ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த இருத்தல் வந்து இவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வோடு இருந்து ஒரு காம் பண்ணணும், ஒரு நண்பன் கிட்ட பேசுவது போல பேசணும், ஒரு எதிரியை போல அந்த நோயை வந்து நம்ம அணுகக்கூடாது அப்படின்றத சொல்றாரு. இதை எதற்காக சொல்றாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உடல் வந்து நோயை பார்த்து ஒரு பயப்படலை, அது வந்து சரி செய்யணுங்கிறதுக்காக இரண்டு விஷயங்களோட சண்டை போட ஆரம்பிக்குது. அதாவது மருந்தையும் எடுத்துக்கிறோம், நம்ம உடல்ல இயற்கையாக இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி, இதை ரெண்டையும் வச்சு அந்த நோயை வந்து சரி செய்ய உடல் வந்து சமாளிக்க ஆரம்பிக்குது. இப்போ மனம் வந்து பதட்டப்படுது அப்படின்னா உடலால் அந்த வேலையை வந்து முழுவதுமாக செய்ய முடியாது. ஸோ உடலும் மனமும் இரண்டு தனியான விஷயங்கள் கிடையாது, இரண்டுமே ஒன்று போல செயல்படும், இரண்டும் ஒரே ஒரு தண்டவாளம் போல இரண்டுமே ஒன்றாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றத சொல்றாங்க. Osho அவர்கள் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, மனம் என்பது உடலின் நுண்ணிய பகுதின்னு சொல்றாரு, உடல் என்பது மனதின் மொத்த பகுதி அப்படின்னு சொல்றாங்க. இவை இரண்டுமே ஒன்றுக்கொன்று பாதிப்பு அடையக்கூடியதாக இருக்கும், அவர்கள் இணையாக ஓடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்றதையும் சொல்றாரு. நீங்க மனதுல எதையாவது அடக்குகிறீர்கள் அப்படின்னா உடல் பயணத்தை அது அடக்க துவங்கிவிடும். மனம் எல்லாவற்றையும் வெளியேற்றிவிட்டால் உடலும் எல்லாவற்றையும் வெளியேற்றிவிடும். அதனால் தான் தூக்கி எறிதலை நான் வற்புறுத்துகிறேன் அப்படின்றத சொல்றாரு. தூக்கி எறிதல் என்பது ஒரு சுத்திகரிக்கும் வேலை அப்படின்றதையும் சொல்றாங்க. ஒரு பதற்றமோ ஒரு கவலையோ எது ஒன்று இருந்தாலும் அது மனதை விட்டு முதல்ல அகற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது இரண்டுமே ஒன்று போல செயல்படக்கூடியது. ஒரு பகுதி வந்து நோயை சரி செய்யணும்னு சொல்லிட்டு முயற்சிச்சுட்டு இருக்கு, இன்னொரு பகுதி வந்து அது பயப்படுது, இல்லை இது நம்மளையே வந்து ஏதாவது பண்ணிருமோ, இந்த நோய் வந்து ரொம்ப அதிகமாயிருமோ, இது கட்டுப்படாதோ மருந்துக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிச்சதுன்னா இது இரண்டுக்கும் இடையில ஒரு முரண்பாடு ஏற்பட ஆரம்பிச்சிரும். அதனால அந்த நோய் வந்து நம்மளை விட்டு போறது ரொம்ப கஷ்டமாயிரும், மேற்கொண்டு அது சிக்கலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்றாரு. சரி, நம்ம வந்து நோய் வராமலே பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் இல்லையா? வந்ததுக்கு அப்புறமாக இப்படி போராடுறதற்கு பதிலாக அதற்கு சில வழிகள் வந்து சொல்றாங்க. என்னன்னா, விரதம் வந்து இருக்கலாம், இயற்கையான உணவு வந்து எடுத்துக்கலாம், ஆழ்ந்த இசைந்த சுவாசம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், யோக பயிற்சிகள் வந்து செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். ரொம்ப ரொம்ப இயற்கை சார்ந்த வாழ்க்கையை வந்து வாழ பழகணும்னு சொல்றாரு. வளைந்து கொடுத்து போகணும், வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம ஏற்படுத்திக்கணும். அடக்கி வைக்கின்ற எண்ணத்தை குறைத்து கொண்டே வர்றதும் ரொம்ப நல்ல விஷயம். உடல் அது சொல்ல வேண்டியதை அனுமதிப்பது, உடலின் விவேகத்தை பின்பற்றுவது, இதெல்லாம் வந்து சிறந்த விஷயமாக இருக்கும். உங்க நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்தும், நோய் வராமலும் நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஃபஸ்ட்டே சொன்னது போல பல நோய்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியது மனமாக தான் இருக்கு. ஸோ இந்த மனது வந்து எவ்வளவு ஒரு இம்பேக்டை கொடுக்குது அப்படின்னா 70% நோய்கள் வந்து மனதுனால தான் ஏற்படுது அப்படின்ற ஒரு சர்வே முடிவை வந்து சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம சுலபமாக குணப்படுத்தணும் அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா அது ஏன் எனக்கு வந்துச்சு, இப்படி வரக்கூடாதே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு முரண்பாடோடு இருக்காமல், சரி இந்த உடலுக்கு இந்த நோய் வந்துருச்சு, இதை சரி பண்ணிக்கலாம், இது சரியாகக்கூடியது, இதுலேருந்து நான் வெளியில் வந்துடுவேன், நான் ஆரோக்கியமாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவான டாக்கை வந்து நமக்கு கொடுக்கணும். மனம் வந்து பதற்றப்படாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படின்றத சொல்கிறாரு. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தளர்வாக இருக்கிறது ரொம்ப முக்கியம், ஓய்வாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் அளவில் நம்ம ஓய்வாக இருக்கணும், மனதளவில் ஓய்வாக இருக்கணும், இதயத்திற்கு வந்து நம்ம ஓய்வை கொடுக்கணும். அதற்கப்புறமாக இருத்தலில் அந்த ஓய்வை வந்து நம்ம உணரணும். இப்படி நம்ம எல்லா விதத்துலேயும் ஓய்வை வந்து உணரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு புத்துணர்வு ஏற்படும். அந்த நோயிலேருந்து நம்ம வெளியில் வர்றதற்கும் அது உதவியாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. எதையுமே வந்து முரண்பட்டு நம்ம வந்து போகக்கூடாது, எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ளணும், அதற்கப்புறம் அதை வந்து சரி செய்யணும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இது போல் இன்னும் பல கருத்துக்கள் வந்து இந்த நூலில் வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அடுத்த பதிவில் வந்து நான் சொல்கிறேன். பதிவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதற்கு முன்னாடி நான் போட்ட பதிவுகளையெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அதை நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதோட லிங்க்கை தரேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு நல்ல வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.